இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரோ பேட்ரிக் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடியதாக மாவட்ட செயலக ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் உள்ள புலம்பெயர்ந்த தமிழர்கள் யாழ்ப்பாணத்தில் முதலீடுகளை மேற்கொள்வார்கள் என நம்புவதாக பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அரசாங்க அதிபரிடம் இதன்போது தெரிவித்ததாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலின் தாக்கத்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள், மீள் கட்டுமானங்கள், யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளின் வேலை வாய்ப்புகள், தகவல் தொழில்நுட்ப உற்பத்தி திறன் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் தற்போதைய சமூக பொருளாதார முன்னேற்ற நிலைமைகள், காங்கேசன்துறை முதலீட்டு வலயம், முதலீட்டு வாய்ப்புகள் போன்ற விடயங்களை பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அரசாங்க அதிபரிடம் கேட்டறிந்து கொண்டதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர் விபிடி போர்க்குக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. நெடுந்தீவு இறங்குதுறையை புனரமைக்க வேண்டிய தேவை எழுந்துள்ளமையினால் இதற்கு நெதர்லாந்து அரசாங்கம் தனது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கோரிக்கை விடுத்ததாக ஆளுநர் அலுவலக ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதியுதவியில் கடந்த காலத்தில் புனரமைக்கப்பட்ட யாழ்ப்பாண கோட்டைக்கு மேலும் அதிகளவான சுற்றுலா பயணிகளை ஈர்க்க வேண்டும் என தூதுவர் இதன்போது விருப்பம் தெரிவித்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து வடக்கை நோக்கி முதலீட்டாளர்கள் நகர்ந்துள்ளமை ஒரு சிறப்பான மாற்றம் என தூதுவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளதாக ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் வடக்கில் முதலீட்டுக்காக மிகச் சாதகமான சூழல் நிலவுகின்றமையினால் இங்கு தொழிற்சாலைகளின் தேவைகள் தொடர்பில் ஆளுநர் இதன்போது வலியுறுத்தியதாக ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பலாலி விமான நிலையம், காங்கேசன்துறை துறைமுகம் ஆகியவற்றின் அபிவிருத்தி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் உறுதியளித்துள்ளமை வடக்கின் அபிவிருத்திக்கு சாதகமான சமிஞ்சை எனவும் தூதுவர் சுட்டிக்காட்டியதாக ஆளுநர் அலுவலக ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.